பல்லாயிரம் செந்தாமரை பரப்பிக் கொடு வரலாள் நல்லாயிரம் கண்ணாமலை மயக்கும் குளிர் நளினம் கல்லாரமும் முடி கடிமுலையும் கரும்பும் கொடு வரலாள் வில்லாயிரம் கொடு போடு செய்யும் வேல் வீரனும் மானும் மணிமாலையும் மலர் மாலையும் சிதறா மருங்கே அணி காஞ்சியும் ஒளிர் சங்கமும் மலரப் புடையேறிய கலியாள் தெளிவுகழ் தாமரை கண்ணீருடன் கவிழார் தனியா முடிவுடன் ஊடிய தடம் கன்னியர் போலும் மறை உந்திய முடிமுலையும் பார அயிர் மருத தரை உந்திய கரும்பின் துறை சாரே ஓடுகுவர் காரோடு இறையும் தெழு தோர் நீர் வைகை இந்நகர் வைகும் திரையும் தெளிகடல் தம்மிடம் சென்றால் அவை போலும் கல் என்று அதில் சும்மை புனல்கடி மாமதில் புறம்போய் இல்லங்களும் சிறு துச்சினும் மறித்திட்டு இரும் கடல்வாய் செல்லும் களநாவாய் பல திவில் போல் சுமந்து ஏகி பொங்கும் புரிசையும் தள்ளி உள் புகுகின்றதை அன்றே மருகும் பலபொருள் ஆவன மனவீதியும் ஒன்றும் சிறுகும் கன மதமா நிறை சேரும் தெருவும் போய் உருகும் சினமுடு தென்திரை மூறி புனல் தாவி குறுகும்படி கண்டு அஞ்சினர் கொடிமாநகர் உள்ளாறு உள்ளாறு. சிலர் மைந்தரையே எடுப்பார்களும் சிலர் மைந்தரை காணாது அளவந்து அருவாரும் சிலர் ஐம் கைம் தளிர் பற்றி உளமங்கையும் குளமங்கை தமை கொண்டு கொண்டுயப் போவார்களும் குறுகும் தலம் எங்கும் எனத் திகைப்பார்களும் தடுமாறும் துன்றாரும் பொன் உள்ளன பணி உண்டன பொருள் பேணல் செய்வாரும் மன்னும் சில பொருள் கைப்பட மறுப்பார்களும் மாடமும் பொன்னும் கொடிய நெடு மாளிகை மேல் ஏறுகின்றாரும் நன்னகர் பெயர் நூல் முதற்கு ஏது ஏது என்பாரும் தேற்றும் பரேல் அரியாயின நெடு மாநகர் எங்கும் ஊற்றம் செய்த என்பார்களும் ஒரு காலமும் இந்த ஆற்றின் பெருக்கு இலை என்று அயல்வாரும் கடலரசன் சீற்றம் கொடு முன்போல் வரும் வாரும் செயலே கொள் என் வாரும் நல்கோ மகன் செங்கோள் பிழை தன்னோ பிழைத்தனோ என நவில்வார் அம்போல் வளை பங்கன் விளையாட்டோ என அறைவார் இங்கு ஆர் அது தணிப்பார் என இசைப்பார் இது தணிப்பான் பொங்கும் ஆழம் கொண்டு அருள் சுந்தரன் அளது யார் புகழ்வார் அடுத்து ஆயிரம் கொண்டோதரர் எதிர் என்று இருந்து அகழ்வாய் உடைத்தாலும் அடங்காது என மதிப்பார் இதனையும் எடுத்து ஆயிரம் முக கங்கையின் இறைவன் சடையேற கொடுத்தால் அளது அடங்காது இதன் தொடும் கோபமது என்பார். வான் ஆறு இழி நதியாயிர முகத்தால் வருவது போல் ஆனாது எழு நீத்தம் தனியவாறு கண்டு அன்பு தானாகிய சிவன் அன்பரை ஒருக்கும் தருகன்னர் போனார் தமது அகத்தே உளபொருள் பேணுதல் கருதா பழுதி தன் தபர் விட்டு ஏக மதுரை நாயகன் பாலேகி அழுது இசை பாடும் தொண்டில் அகப்படும் பாதம் போற்றி பொழுது கொண்டு அறிவாய் ஊறும் சுடற்பெரும் கடலின் மூழ்கி எழுது சித்திரம் போல்.
மன்னி இருந்தனர் வாதவூரர் பரிநரியாக்கி வைகை அடைத்த வருடம் சுகம் மண் சுமந்த பலதம் சுகம் மண் சுமந்த மறை நாடகமும் பொருள் பதம் சுமந்த முடியார்வனம் பொன் சுமந்த துயர் தீர வந்த பரிநரிகளாய் படவி போனபின் விண் சுமந்த சுரநதி எனப் பெருகுவித்த வைகை இது உடையவன் மண் சுமந்து திருமேனி மேல் அடிபடு சுமந்த கதை ஓதுவாம. வரும் கடல் திரையிடை கிடந்து சுழல் களம் என கண முகடலாய் வரும் புனல் பறவை முற்கிடந்து நகர் மருகி உள் கரும் கவர் வேடு நான் ஒருங்கு அமைச்சரை விடுத்து நீர் கரை சுமந்து ஒருங்கி வரும் ஓலையணியர் ஒருங்கதத்தினை அடக்குவீர் என அமைச்சரும் தொழில் போயினர். வெறித்தடக்கை மதயானை மந்திரிகள் வேறு வேறு படக்குறிகளும் குறித்து எடுத்து எழுதி எல்லை இட்டு அளவுகோல் கிடத்தி கெரியே பறை கீரியே அறுத்து விட்டு நகர் எங்கனும் பறை அரைத்து அரைந்து அழைத்து விடு ஆளிலாம சிரித்து விட்டு அவருக்கு அளந்தபடி செய்வின் என்று வருவித்தனர். மண் தொடும் கருவி கூடை ஆளரும் மரம் சுமந்து வல்லார்களும் விண் தொடும்படி நிமிர்ந்து வன்படு விரி பரிசும் தடையல் ஆளமும் கொண்டு அதிர்ந்து வருவாரும் வேறு பல கோடி கூடிய குழாமும் நீரும் நின்று அருந்த வரும் ஏக காலம் வரும் என ஒரு புனல் கரையினர் மொய்த்தனர். கிட்டுவார் பரி நிறுத்துவார் அரவு உருட்டுவார் அடி கிடத்துவார் இட்டுவார் தலை நிரப்புவார் உரி எழுப்புவார் பறை இரட்டுவார் வெட்டுவார் உடல் எடுத்துவார் சல விரட்டுவார் கடிந்து குடும் என கொட்டுவார் கரை பரப்புவார் உளரை கூறுவார் உறவை புடருவார் கட்டுவார் பறை உடைப்பு நீர் கடுகள் கண்டு நெஞ்சதை கலங்குவார்.